திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் அரசு தலைமை மருத்துவமனையின் நிர்வாக சீர்கேடு, மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் பற்றாக்குறை, உயிர்காக்கும் மருந்துகள் தட்டுப்பாடு போன்ற குறைபாடுகளை உடன் போக்கிடவும், புதிதாக கட்டப்பட்ட மருத்துவமனையை செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருத்துறைப்பூண்டி அரசு தலைமை மருத்துவமனை முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நகர செயலாளர் சுந்தர் தலைமையில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உலகநாதன் உள்ளிட்ட ஏராளமானோர் மருத்துவமனைக்கு போதிய மருத்துவ பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
ஒரு பொற்காலம் அப்படின்பது சிவகுமார் டாக்டரோட முடிஞ்சு போச்சு. எந்த நேரத்திலையும் தொடர்பு பதினோரு பத்து ஒன்பது மணி ஒன்பதரைக்கு வருவாங்க, பதினோரு மணிக்கு போயிடுவாங்க. அவங்க ஓபி. இன்னொரு ஒரு ஸ்கேன் டாக்டர் ஏன் ஸ்கேனே பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னா அதுக்கும் பதில் இருக்காது. ஏன்னா அவங்க பிரைவேட்டா ஸ்கேன் வச்சிருக்காங்க. நம்ம சிஎம் இருக்காங்களே பிரைவேட்டா நாங்க வந்துட்டு பதினோரு மணிக்கு மேல கிளம்பி ஒரு வேதாரண்யம் அவங்க சென்டரா போய் பாக்குறது, ஸ்கேன் பண்றது. அடுத்து கீவளூர், அடுத்து நாகப்பட்டினம். ஒண்ணு உங்களுடைய தனியார் தொழில் சிறப்பாக இதை விட கொடுமை பாருங்க. நம்ம அதாவது திருத்துறைப்பூண்டி ஒரு காவல்துறை காவல் நிலையம் இருக்கு. இந்த காவல் நிலையத்துல ஒரு காவல்துறை அதிகாரி இன்ஸ்பெக்டர்னு வச்சுக்கோங்க. இன்ஸ்பெக்டர் லோக்கல்ல இருக்கணுமா வேணாமா? அவசர ஆத்தம்னா அந்த இன்ஸ்பெக்டர் தொடர்பு கொள்ளணும்னா அவர் இருக்கணும்ல. ஒரு எஸ்ஐ இருக்காங்கன்னா லோக்கல்ல இருக்கணுமா? டியூட்டி.
போது அநேகமாக வேதாரண்யம் தலைய பகுதியில் முத்துப்பேட்டை பகுதி திருத்துறைப்பூண்டி முழுமையாக இந்த மருத்துவமனைக்குத்தான் வந்து செல்வார்கள். ஆகவே இந்த மருத்துவமனை அன்றைக்கு ஒரு சிறிய பெரிய மருத்துவமனையாக உருவாக்க வேண்டும் என்று இந்த இடம் ஒரு கோவிலுக்கு சொந்தமான இடம். ஆகவே இன்றைக்கு தேவையை பெற்றுத்தான் இந்த மருத்துவமனையை கட்டினோம். ஆனால் இன்றைக்கு எந்த ஒரு நோயாளியும் வந்தாலும் கூட.